வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
கண்கள் தோண்டி விற்கப்பட்ட இளைஞர்களுக்கும் அனுரவுக்கும் தொடர்பு, உறைய வைக்கும் உண்மைகள். யாழில் சேதமாக்கப்பட்ட அணையா விளக்கு தூபி, ஜனநாயக போராளிகள் கட்சி கண்டனம். அரசியல் மயப்படுத்தப்பட்ட தாஜிதீன் கொலை குற்றம் சுமத்தும் மொட்டு தரப்பு. தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி, உறுதியளித்த அனுர அரசின் தமிழ் அமைச்சர். சிஐடி விசாரணையில் பல்டி அடித்தார் விமல், காவல்துறை தீவிர விசாரணை. சர்வதேசம் தலையிட தேவையில்லை, அடம்பிடிக்கின்றார் அமைச்சர் நலிந்த. தாஜுதீன் கொலை பட்டியலில் அனுர ராஜபக்ஷ ஆதரவாளர் பகிரங்கம். தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜேவிபி இளைஞர்களின் புரட்சி கால பகுதியிலும் தமிழீழ விடுதலை புலிகளுடனான ஸ்ரீலங்கா இராணுவத்தின் போர்க்காலத்தின் பொழுதும் பல்வேறுபட்ட மனதை உறைய வைக்கும் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதில் இலங்கையின் வீதியோரங்களில் பிணங்கள் டயர்களில் கடத்தப்பட்டு எரிந்து கொண்டிருக்கும் சம்பவங்களை குறிப்பிடலாம். இது ஒரு இடத்தில் தான் என்று கூறுவதற்கில்லை. பல்வேறு தெருக்களில், சந்திகளில், பாலங்களில் என மக்கள் காணும் இடங்களிலெல்லாம் நாளாந்தம் இது சாதாரணமாக இடம்பெற்று வந்தது. இதேவேளை 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் சிறப்பு பிரிவான கொலக்கொட்டியா என்று அழைக்கப்பட்ட SF பிரிவு மற்றும் CSU என்று அழைக்கப்பட்ட பிரிவுகளால் வெள்ளைவான்களில் கடத்தப்பட்ட இளைஞர்களை கடுமையாக சித்திரவதைக்கு பின்னர் எரியூட்டப்பட்டு வந்ததாக மக்கள் மத்தியில் பேசப்பட்டது. இதன்போது ஒருவித பீதியினை மக்கள் மத்தியில் உருவாக்கும் நோக்கத்தோடு பிணங்களை பகிரங்கமாக எரியூட்டும் உளவியல் முறையை அரச படைகள் கையாண்டதாக ஆரம்பத்தில் கருதப்பட்டு வந்தது. எனினும் இந்த நடவடிக்கைக்கு பின்னணியில் இருந்த அதிர்ச்சியூட்டும் பெரும் ரகசியத்தை ஜப்பானிய புலனாய்வு செய்தியாளர் ஒருவர் ஆதாரங்களோடு வெளிக்கொண்டு வந்துள்ளார். தமிழர்கள் மீது இருக்கின்ற தமது வன்மத்தை கட்டவிழ்த்துவிடும் நோக்கத்தில் செம்மணியில் அமைந்துள்ள அணையாவிளக்கு நினைவு தூபி உடைக்கப்பட்டுள்ளதாக ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன் கண்டனம் வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், கடந்த 8ஆம் தேதி அணையாவிளக்கு தூபி விஷமிகளால் அடித்து நொறுக்கப்பட்டதை தொடர்ந்து நேற்று அணையாவிளக்கு தூபி உடனடியாக புனரமைப்பு செய்யப்பட்டது. தமிழ் தேசிய இருப்பை கருதியும் தமிழர் கடந்து வந்த வேதனைகள், அடக்குமுறை மற்றும் படுகொலை என்பவற்றை சந்ததிக்கு கடத்தும் நோக்கத்துடனும் தான் நினைவு தூபி நிறுவப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக செம்மணியில் மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட பகுதியில் அமைக்கப்பட்ட அணையாவிளக்கு தூபி அடித்து நொறுக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி மீதான இருள் நீங்கவும் பலிகள் இல்லாமல் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விடயத்துக்கு சர்வதேச நீதி கோரி யாழ்ப்பாணத்தின் செம்மணி பகுதியில் அணையாவிளக்கு போராட்டம் மக்கள் செயல் எனப்படும் தன்னார்வ இளையோர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டது. நேற்று முன்தினம் தமிழர்கள் மீது இருக்கும் வன்மத்தை கட்டவிழ்த்துவிடும் நோக்கத்தில் இந்த நினைவு தூபி உடைக்கப்பட்டுள்ளதை ஒவ்வொரு தமிழ் மக்களின் மீதும் இருக்கும் கொடூர எண்ணத்தை வெளிப்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான மிலேச்சத்தனமான செயற்பாடுகளை கட்டுப்படுத்த வேண்டும் மற்றும் படுகொலை செய்யப்பட்டவர்களை நினைவு தூபிகள் உடைக்கப்படுவதால் படுகொலை செய்யப்பட்டவர்களை மீண்டும் மீண்டும் படுகொலை செய்கின்றார்கள் போன்ற உணர்வுகள் ஒவ்வொருவர் மனதிலும் எழுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவோரை அரசாங்கம் உடனடியாக கைது செய்து அவர்களுக்கான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் மேலும் தெரிவித்தார். ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் கொலை விவகாரம் அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சுமத்தியுள்ளார். நாட்டில் தேர்தல்கள் நடத்தப்படும் காலத்தில் அதற்கு ஏற்றாற்போல் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கத்தில் தாஜுதீன் கொலை விடயம் வெளிப்படுத்தப்பட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். நல்லாட்சி அரசாங்கத்தின் போதும் இந்த விடயம் தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டது. தாஜுதீன் கொலை தொடர்பில் உண்மையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனவா அல்லது அரசியல் நோக்கத்துக்காக இந்த விடயம் வெளிப்படுத்தப்படுகிறதா என்றொரு சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். தையிட்டி திசவிகாரை பிரச்சினைக்கு இன்னும் ஓரிரு வாரங்களில் சிறந்த தீர்வு முன்வைக்கப்படும் என சபை முதல்வரும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சரான பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். பலாலி விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பில் நீதியமைச்சு பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் குறிப்பிடுவதைப் போல இந்த விடயத்துக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுத்தால் அது மத மோதல்களையே உருவாக்கும். எனவே சகல பிரச்சினைக்கும் பேச்சுவார்த்தை ஊடாக தீர்வு காண வேண்டும். அதை மறந்துவிடக்கூடாது என அவர் இதன்போது தெரிவித்தார். பெலியத்த சனா என்று அழைக்கப்பட்ட புவக் தண்டாவே சனாவை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான பிமல் வீரவன்ச ஒருபொழுதும் பார்த்ததில்லை என்றும் அவரை JVPயின் தீவிர உறுப்பினராக ஒருபோதும் அடையாளம் காணவில்லை எனவும் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான பிமல் வீரவன்ச தங்காலை பிரதேச குற்றப்புலனாய்வு பணியகத்தில் முன்னிலையானமை தொடர்பில் காவல்துறை இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பெரியத்தை சனா அல்லது புவக் தண்டாவே சனா என்ற நபர்கள் தொடர்பில் பிமல் வீரவன்ச அளித்த வாக்குமூலம் தொடர்பாக ஆரம்பிக்கப்பட்ட விசாரணையின் காரணமாக அவரிடம் இந்த வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த பிரிவினரால் விசாரிக்கப்பட்ட போது பிமல் வீரவன்ச இவ்வாறு பதிலளித்ததாக காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல்களை மேற்கொள்வது அரசாங்கம் எனவும் போதைப்பொருள் சோதனைகள் அரசாங்கத்தின் அனுசரணையின் கீழ் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்தது பொதுவான சூழ்நிலையின் அடிப்படையில் என பிமல் வீரவன்ச கூறினார். பெலியத்த சனா என்றவர் போதைப்பொருள் கொண்டு வந்த படகின் உரிமையாளர் என்று கூறியது அப்போது ஊடகங்கள் வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜெனீவா விவகாரத்தை வைத்து ஒருபோதும் அரசியல் செய்யப் போவதில்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையும் அங்கு மேற்கொள்ளப்படும் தீர்மானங்களும் அரசியல் இருப்புக்காக கடந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்டு வந்தது. அவ்வாறான செயற்பாடுகளில் நாங்கள் ஒருபொழுதும் ஈடுபடுவதில்லை. அதேபோன்று அத்தகைய செயற்பாடுகளில் ஈடுபட எவரையும் அனுமதிக்க மாட்டோம். ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வெளிவிவகார அமைச்சர் தெளிவுபடுத்தியுள்ளார். ஜெனீவா தீர்மானத்துடன் நாங்கள் உடன்படவில்லை என்று திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நிலைப்பாட்டில் நாங்கள் எப்போதும் மாற்றங்களை செய்ய மாட்டோம். கடந்த காலங்களில் இலங்கையின் நீதித்துறையுடைய சுயாதீனம் தொடர்பில் உள்நாட்டிலும் சர்வதேசத்திலும் சந்தேகங்கள் இருந்தன. ஆனால் தற்போது நீதித்துறையின் சுயாதீனம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் நீதித்துறையின் சுயாதீனம் இவ்வளவு தூரம் மேம்பட்டுள்ளது என்பதை நாங்கள் நிரூபித்து காட்டியுள்ளோம். அதனால் இலங்கைக்கு எதிரான குற்றச்சாட்டை விசாரிக்க சர்வதேசம் தேவையில்லை என அவர் தெரிவித்தார். வசீம் தாஜுதீன் பிரகித் எக்னெலிகொட பட்டியலில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சேர்த்திருக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஆதரவாளர் ஒருவர் தெரிவித்தார். அவருடைய இந்த கருத்து தற்போது சமூக வலைதளங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மொட்டு கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி வெளியிட்ட தகவல்களின் அடிப்படையில் தற்போது பல விடயங்கள் வெளிச்சத்துக்கு வந்துள்ளன. பாதாள உலக குழுக்களுக்கும் நாட்டில் மர்மமான முறையில் இடம்பெற்ற முக்கிய கொலை சம்பவங்களுக்கும் தொடர்பு உள்ளமை தற்போது தெரிய வந்துள்ளது. இவற்றின் பின்னணியில் ராஜபக்ஷ தரப்புக்கு தொடர்புகள் உள்ளமை வெளிப்படுத்தப்பட்டு வரும் ஒரு சில உண்மைகளின் அடிப்படையில் தெரிய வருகிறது. இந்நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியில் முன்னின்று செயற்படும் முக்கிய ஆதரவாளர் ஒருவர் ஜனாதிபதிக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் கருத்தொன்றை வெளியிட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகம பகுதியில் ஹோட்டல் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டமை தொடர்பில் தேசபந்து தென்னக்கோன் மற்றும் பிற சந்தேக நபர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு மீதான விசாரணையை ஒத்திவைத்து மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி குறித்த வழக்கு மறுபரிசீலனைக்காக டிசம்பர் 17ஆம் தேதிக்கு தேதியிடப்பட்டுள்ளது. மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று இந்த வழக்கு அழைக்கப்பட்ட போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதன்பொழுது இந்த வழக்கோடு தொடர்புடைய தேசபந்து தென்னக்கோன் மற்றும் ஏனைய பிரதிவாதிகள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தனர். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன நாடாளுமன்ற குழுவில் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் பற்றி உண்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என்று புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்தார். அத்துடன் மதுபான வாரம், பட்டலந்த வாரம் போல இந்த வாரம் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் வாரமாக அறிமுகப்படுத்தப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்ற விவாதத்தில் நேற்றைய தினம் அவர் உரையாற்றும் போது இவ்வாறு குறிப்பிட்டார். அரசாங்கம் பல வாக்குறுதிகளை வழங்கியுள்ளது. அரசாங்கம் பதவி காலத்தில் ஒரு வருடத்தை நிறைவு செய்துள்ளது. ஆனால் வழங்கிய வாக்குறுதிகள் எதுவும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. பதவிக்கு வந்தவுடன் மின் கட்டணத்தை 33% குறைப்பதாக குறிப்பிட்டீர்கள். ஆனால் எதிர்வரும் வாரம் மின் கட்டணத்தை 6% அதிகரிக்க உத்தேசித்துள்ளது. இது எந்த அளவுக்கு நியாயமானது என்றும் அவர் இதன் பொழுது கேள்வி எழுப்பியிருந்தார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.